Thank you so much. Okay, first of all, குயிக்காக நம்ம கெஸ்ட்டை welcome பண்ணிடலாம். We have our special guest today. இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் இருக்காரு, அவர் ஜோன் 5 சேர்மன். அவர் என்னைக்குமே நம்ம ஏரியாவுக்காக ஓகே என்ன ஒரு ரெக்வெஸ்ட் கொடுத்தாலுமே ரொம்ப அன்போட, அது ஒரு ஸ்பெஷல் கேரோட எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பார்த்துருக்கோம் நிறையா முறை. Okay, thank you so much sir. ரெண்டாவது முறையாக வரீங்க. இந்திரன் சார், நம்ம வார்டு 69 கவுன்சிலர் மிஸ்டர் வாட்டர் ராஜ் அண்ணன். ஓகே, எல்லா ஏரியாவுக்காகவும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஏரியா நிறைய டெவலப்மெண்ட்டுக்கு இந்திரன் சார் சரி ஒரு பெரிய மைல்கல்லா ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னா அது நெதர்லாந்து ஜெகநாதன் சார். அவர் கேஜிஎஃப் அபார்ட்மெண்ட் இருக்காரு. ஆனாலும் நம்மளுடைய எல்லா இன்னைக்கு இரண்டு கான்ட்ராக்டர் சார் இப்படி வந்துருங்க, மக்களுக்கு தெரியட்டும். பார்த்துட்டு இருந்தது கான்ட்ராக்டர் அவர் தான். ஓகே, வருஷமா நம்ம ஏக்கமா உட்கார்ந்துட்டு இருந்தது ஒரு இடம் பார்க். எப்பதான் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும், இந்த குழந்தைகள் எல்லாருக்குமே எப்ப அங்க ஒரு பிளே கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு பிரேக்கா நாமளும் வந்து எடுத்தோம். அவருடைய கைட் பண்ண மாதிரி நம்ம நமக்கு நாமே திட்டத்துல வந்து அதை எடுத்திருக்கோம். அது ரொம்ப சிறப்பு.
செந்தில் சார் வந்திருக்காங்க. Okay, thank you so much. Okay, மற்ற எல்லா ரெசிடென்ட்ஸும் ஒரு சின்ன பாட்டோடைய இந்த ப்ரோக்ராம் கயல் நாயகி.
கதியுடன் துதி செய்திடுவோம். கஜமுகனை அனுதினமும் பூவை எடுத்து மாலையாய் தொடுத்தபடியே வணங்கிடுவோம். கரும்பும் கனி பல கஜமுகனை அனுதினமும் நிஜ.
கோச் சின்ன சின்ன பசங்களாம் வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க சார். அந்த பசங்க இப்போ நல்லா ட்ரெயின் ஆகி இன்னைக்கு ஆக்சுவலாக முதல் மேட்ச்சுக்கு வேற ஒரு டீமோட காம்படிஷனுக்கு மயிலாப்பூர் போறாங்க சார். நம்ம ஏரியால இருந்து இந்த கிரவுண்ட்ல ப்ராக்டிஸ் பண்ண எல்லா பசங்களும், அந்த பசங்க உங்களுக்காக நம்ம சாய்நகர் உங்க நீங்க ஒரு சின்ன கிஃப்ட் அவங்களுக்கு அளிக்குமாறு எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறோம்.
ஏய், ஃபுட்பால் பிளேயர் ப்ளீஸ் கம்.
எல்லாம் பால்ல கை வைங்க.
ஓகே.
ஒரு சின்ன மரியாதை விதமா அணிஞ்சு அவருக்கு அந்த மொமெண்டம். அவங்களையும் வந்து சீக்கிரமா நம்ம வந்து வரவேற்பு. உங்க நேம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு.
பெண்கள் மூலமாக பார்த்து வேலைகளை நன்றாக செய்து ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார். அது இந்த வருடமே அந்த கொடியேற்றதாக இருந்து மழையின் காரணமாக வேலை தடைபட்டு அடுத்த வருடம் அந்த இடத்தில் நம்ம கொடியேற்றுவோம். ரெண்டாவது, நம்ம பிளே கிரவுண்டுக்கு காம்பவுண்ட் வால் எடுத்து கொடுத்திருக்கார். அவர் எம்எல்ஏ அவர்களிடம் நிதி வாங்கி, எம்எல்ஏ பண்டிலிருந்து நிதி வாங்கி அவர் வந்து நம்மளுக்கு காம்பவுண்ட் வால் எடுத்து கொடுத்திருக்கார். அவருக்கு இன்னொரு கோரிக்கை என்னன்னா, வெஸ்டர்ன் சைடில் காமராஜ் நகர் வந்து அந்த இடத்துல காம்பவுண்ட் வால் எடுத்து கொடுத்தானாக்க நாலா பக்கம் செவுரு எடுத்த மாதிரி வந்துவிடும், திருட்டு இதெல்லாம் ஜாஸ்தி குறையும். அதனால் அந்த இடத்துல எடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நம்ம எழுத்தப்பட கோட்டை காவலர் வழக்கம் அந்த காட்டுக்கு
இங்கு அண்ணன் அவர்கள் வந்து மீண்டும் நம்மளுடைய பணியை பார்த்து குளம் இங்கு மவுண்ட் கார்மெண்ட் காம்பவுண்டு அனைத்தும் அண்ணனை முன்னிட்டு எம்எல்ஏ பண்டில் அண்ணன் செய்து தரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இந்த நகர்ப்பகுதியிலே நல்ல ரோடு அமைத்து தரும்படியாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்ம கேப்டன் சார். ஓகே, ஸோ அங்க எல்லாருக்குமே வந்து ஓகே, எல்எஸ்எஸ் மல்லிகா.
சுதந்திரம் இது சுமைகளின் சுகங்களை சுமந்தது, போராட்டத்தின் போர்க்களத்தை அலங்கரித்தது, உணர்வுகளின் உண்மைகளை முழுமையாக்கியது, பலிகளின் உணர்வுகளை மறக்கடித்தது. மொத்தத்தில் நமது வெற்றியோ நம் இந்திய நாட்டின் வெற்றியோ முழுமை பெறும் சுதந்திரத்தின் துணையோடு. நன்றி.
We really should give a big applause to the team. The way it has transformed this place in the week, in this year, it's been tremendous. நிறைய ஒர்க் பண்ணி நீங்க பார்க்குறீங்க உங்களை, all because of this support, and so we should really appreciate them. So honoring him, I would like to put the shawl.
So thank you so much. Okay.
இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் எங்களுக்கு முன்பாக அந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு எங்களுக்காக போராடி வரும் திரு ஜெகநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை சிறப்பாக உரித்தாக்குகின்றோம். எங்களது தலைவி திரு லட்சுமி பிரபா மேடம், இன்று எங்களுக்காக வந்திருக்கும் திருமதி மல்லிகா, ஜல்வாயு கார்டன் வந்திருக்கும் முருகானந்தம் ஐயா, எல்லோருக்கும் இந்த நேரத்தில் இந்த சுதந்திர தினத்தில் ஒற்றுமையுடன் என்றும் இருந்து இந்த நமது நல சங்கங்களையும் நமது நல ஏரியாக்களையும் மிகவும் சிறப்பாக மேம்படுத்துவோம் என்ற ஒரு உறுதிமொழியுடன் இந்த நாள் வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் சிறப்பாக குழந்தைகள் அழகான பாடல்கள், கவிதைகள், வசனங்கள் என்று சொல்லிக் கொடுத்த நமது குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி இந்த சுதந்திர தினத்தை போற்றி நமது ஒற்றுமையுடன் செயல்பட்டு மேலும் மென்மேலும் வளர்ச்சி அடைவோம் என்ற உறுதிமொழியுடன் நன்றி கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
Thank you. வாங்க வாங்க வாங்க. விஜய் பொண்ணு. Thank you. Thank you so much, sir. Thank you so much, sir.
Sainagar நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 78வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சின்ன எம்ஜிஆர் என்று குறிப்பிடுகின்ற வழக்கறிஞர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியின் முதன்மை ஆலோசகராக இருக்கின்ற சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே, தலைமை பொறுப்பில் இருக்கின்ற திருமதி லட்சுமி பிரபா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியின் இந்த செய்தி சாய் நகராகட்டும் இந்த பகுதியில் அடிக்கடி எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த பகுதியின் வளர்ச்சிக்காக என்னை அவ்வப்போது எனக்கு பல கட்டளைகளை இட்டுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஜெகநாதன் ஐயா அவர்களே மற்றும் இந்த பகுதியின் சிறந்த ஒரு சமூக பணியாளராக இருந்து இது போன்ற மக்கள் பணி ஆற்றுகின்றவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கும் நல்ல பெயர் ஏற்படுத்தி இந்த பகுதியின் வளர்ச்சிக்கும் சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் கோபாலன் அவர்களே மற்றும் ஈப்பன் அவர்களே, ஆனந்த் அவர்களே, முருகன் அவர்களே, சாய்நகர் நிர்வாகிகள் வருகை தந்திருக்கின்ற சாய்நகர் நிர்வாகிகளே மற்றும் இங்கே ஒப்பந்தக்காரர்கள் வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நான் சொன்னவுடனே அந்த பணியை உடனடியாக நமக்கு நாமே திட்டத்திலே இன்னும் அவருக்கு உண்டான மதிப்பீட்டு தொகை ஒப்புதல் அளிக்காவிட்டாலும் கூட நான் நீங்கள் சொல்கின்ற வார்த்தையை நம்பி நான் வேலையை ஆரம்பிக்கிறேன் என்று வேலையை ஆரம்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஒப்பந்தக்காரர் செந்தில் அவர்களே, இந்த பணியை இங்கே சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அங்கே மதில் அமைப்பதற்காக விளையாட்டு திடல் அமைத்து அந்த பகுதியை மதில் அமைப்பதற்காக ஏற்பாடு செய்து அந்த ஒப்பந்தத்தை எடுத்து மிக சிறப்பான பணியை செய்து கொண்டு செய்து முடிக்க இருக்கின்ற மரியாதைக்குரிய ஒப்பந்தக்காரர் குணசேகரன் அவர்களே, என்னோடு உறுதுணையாக வந்து எப்போதும் எனக்கு உறுதுணையாக உற்ற நண்பராக அண்ணன் தம்பியாக இருந்து கொண்டிருக்கின்ற திவாகர் அவர்களே மற்றும் வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதி வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த சுதந்திர தின நிகழ்ச்சியிலே இந்த பகுதியில் நான் கலந்து கொள்வதிலே உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். காரணம், இந்த நான் என்னுடைய மண்டலத்தை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகள் தான் மக்கள் பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு நலச்சங்கம் என்கின்ற பெயரிலே அந்த நலச்சங்கம் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு எங்களுக்கும் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இந்த பகுதியிலே பல வளர்ச்சிப் பணிகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆர்வமோடு நீங்கள் எங்களுக்கு கூடுதல் ஏற்படுத்துகின்ற போதுதான் நிச்சயமாக அந்த பணி நடைபெறுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உறுதுணையாக எங்களுக்கு தூண்டுதலாக இருக்கின்ற இந்த நலச்சங்கத்தை உண்மையிலேயே வரவேற்கிறேன், வணங்குகின்றேன், பாராட்டுகின்றேன். இப்படிப்பட்ட சங்கங்கள் என்னுடைய மண்டலம் முழுவதும் இருந்தால் நிச்சயமாக இப்படி கோபாலை போன்றவர்கள், நம்முடைய லட்சுமி பிரபாகரை போன்றவர்கள், நம்முடைய தலைவர் ஜனநாயகை போன்றவர்கள் ஒவ்வொரு நலச்சங்கத்தில் இருப்பார்களானால் நிச்சயமாக அந்த பகுதி மென்மேலும் உயர்வடையும், வளர்ச்சி அடையும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அந்த வகையிலே தான் நீங்கள் கேட்டவுடனேயே சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதியிலே இங்கே விளையாட்டுத் துறை அமைப்பதற்காக மதிப்பீடு அமைத்து அந்த விளையாட்டுத் துறையை மேம்படுத்தி அந்த பகுதிக்கு ஒரு விளையாட்டுத் துறை அமைய வேண்டும் என்கின்ற காரணத்தின் அடிப்படையிலே அந்த பகுதி விளையாட்டுத் துறையை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதே போன்று ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு யாராலும் அதை உறுதியாக முன்னுக்கு வந்து செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய முதலீட்டை அது போட வேண்டும். எந்த நலச்சங்கமாக மக்களாக இருந்தாலும் நம்முடைய முதலீட்டை போட்டு நமக்கு நாமே என்கின்ற திட்டத்தின் மூலமாக இந்த பகுதியிலே ஒரு மருத்துவர் அமைப்பதற்கான, பூங்காவிற்கான மருத்துவர் அமைப்பதற்கான திட்டத்தை நீங்கள் முதலில் முன்னெடுப்பது உண்மையிலேயே உங்களுக்கு பாராட்ட வேண்டும். ஆனால் தலைவர் என்கின்ற முறையில் இந்த மண்டலத்தின் தலைவர் என்கின்ற முறையிலே உங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்திலே பெருமைப்படுகின்றேன். காரணம், இப்படிப்பட்ட ஒவ்வொரு இடத்திலும் இப்படி நமக்கு நாமே என்கின்ற திட்டத்தின் மூலம் மக்கள் முன்வந்து முதலீடு செய்து அந்த பணியை நிறைவேற்றுவதால் நிச்சயமாக நிறைவேற்ற இந்த பகுதியாக இந்த பகுதி முழுவதும் இந்த தாம்பரம் முழுவதும் இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் இந்த சிறப்பான இந்த திட்டத்திலே பயனடைந்து நல்ல நலன் பெற வேண்டும். தமிழக அரசு பல திட்டங்களை இன்றைக்கு தமிழக முதல்வர் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். மக்களோடு முதல்வர் என்கின்ற திட்டம், மக்களோடு முதல்வர் என்கின்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களோடு முதல்வர் என்று சொன்னால் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கின்றீர்களோ அந்த கோரிக்கையை 30 நாட்களுக்குள் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய பணிகளை குறைத்து, உங்களுடைய துன்பங்களை குறைத்து இன்றைக்கு அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். மக்களை தேடி முதல்வர் என்கிற திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். மக்களை தேடி முதல்வர் என்று சொன்னால் மக்களை தேடி முதல்வரே வர வேண்டும். ஆனால் எல்லா இடத்திலும் முதல்வரை கொண்டு வர முடியாது என்பதற்காகத்தான் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களை மாதம் ஒருவர் ஒவ்வொரு தாலுகாவிலும் இருக்கின்ற ஊர் கிராமங்களை எடுத்து அந்த கிராமங்களிலே போய் சென்று அந்த குற்றம் குறைகளை, மக்கள் என்ன குறைகள் இருக்கின்றன, என்ன அந்த தேவைப்படுகின்றது என்பதை உணர்ந்து அந்த கிராமத்திலே ஒரு நாள் தங்கி அந்த கிராம மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தை தான் மக்களை தேடி முதல் என்கிற திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற குழந்தைகள்லாம் இன்றைக்கு பயிற்சி வருகிறார்கள். இன்றைக்கு விளையாட்டுத் துறையில் அவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள், பயிற்சி வருகிறார்கள். அந்த விளையாட்டுத்துறை கூட இன்றைக்கு தமிழக அரசு மிக சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து 16 பேர் இன்றைக்கு ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு முதல் முதலாக சென்றிருக்கிறார்கள் சொன்னால் நம்முடைய தமிழக அரசு எடுக்கின்ற முயற்சி விளையாட்டுத் துறையிலும் சிறந்து வருகின்றது. அவர்கள் ஊக்கத்தொகையாக ஒவ்வொரு 7 லட்சம் ரூபாய் அளித்து அந்த 16 பேரும் ஒலிம்பிக்கிலே கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு விளையாட்டுகளை ஊக்கப்படுத்துகின்ற அரசாங்கம் இன்றைக்கு தமிழக அரசு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல திட்டங்களை நான் முதல்வர் இந்த திட்டத்தின் மூலமாக இப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு என்ன திறமை இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி அந்த திறமையை அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதன் மூலமாக அவர்கள் லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் சொன்னால் அதெல்லாம் இந்த மாணவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு மிக சிறப்பான பணிகளை செய்து வேண்டும். இந்த பகுதியை பொறுத்தவரையும் ஊர்வலர்கள் குறிப்பிட்டு சொன்னாலே எந்த நேரத்திலும் எப்பொழுதும் நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எந்த பணியாக இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு இங்கே சொன்னார்கள். அங்கே சாலையாக இருக்கின்ற காரணத்தால் திருவஞ்சூரில் பேசி அந்த சாலையை போடக்கூடிய முயற்சியிலும் நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லி அதுக்குள்ள ஏற்பாடுகள் செய்ய தயாராக இருக்கின்றேன். அதே போல இந்த கால்வாய்கள் அமைக்க வேண்டும், கால்வாயை தூர்வார வேண்டும். தூர்வாருகின்ற பணிகளும் இன்றைக்கு துவங்கி
இருக்கின்றது. அதுக்குண்டான திட்டங்களும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு மிக விரைவிலே
அந்த திட்டங்களும் இன்றைக்கு செயல்படுத்தக்கூடிய மழைக்கு முன்பாக அந்த கால்வாய், பெரிய கால்வாய் இருக்கின்றது. அந்த கால்வாயெல்லாம் தூர்வாரப்பட்டு மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்குண்டான வழிவகைகளும் இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி மூலமாக இன்றைக்கு மன்ற தலைவர் என்கின்ற பொழுது அந்த திட்டங்களும் மிக துரிதமாக செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு இந்த சாலை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கு கூட ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். மிக விரைவில் அதற்கும் வந்துவிடும். ஆகவே எண்ணற்ற பணிகளை இந்த பகுதிக்கு நான் என்னால் முடிந்த அளவுக்கு எப்படி செய்ய முடியுமோ இந்த மாமன்ற உறுப்பினர்கள் துணையோடு அவரும் ஆர்வத்தோடு இருக்கின்றார். அவருடைய உறுப்பு துணையோடு உங்களுடைய துணையோடு பூபாலன் அவர்கள் அடிக்கடி சொல்லியிருந்தார். அதே போல் ஜனநாயக அவர்கள் என்னை அப்போது எப்போது பார்த்தாலும் எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த பகுதி வளர்ச்சிக்காக என்னை விட அதிகமாக அக்கறை எடுத்துக் கொண்டவர் ஜனநாயக அவர்கள். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அம்மையார் லட்சுமியா பிரபா அவர்கள் அடிக்கடி அவருடைய ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த ஆர்வமோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே இந்த சமூக ஆர்வலாக இருந்து இந்த பகுதி வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். எண்ணற்ற நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கின்றவர்களெல்லாம் உண்மையிலே ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொண்டு எனக்கு ஊக்கப்படுத்துகின்ற ஒரு ஊக்கத்தை நான் பாராட்டி மென்மேலும் இந்த பகுதிக்கு வளர்ச்சியை நான் ஈடுபட்டு நிச்சயமாக வளர்ச்சிப் பணிகளை செய்வேன் என்கின்ற இந்த நேரத்தில் உறுதியளித்து வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.